அதிகாரம் ஐந்து. தெபோரா பாராக்கின் வெற்றி பாடல். அந்நாளில் தெபோராவும் அபினோவாமின் மகன் பாராக்கும் பாடிய பாடல். இஸ்ரேலின் தலைவர்கள் தலைமை தாங்கிச் செல்ல மக்களும் தங்களை மனம் உவந்து அளிக்கின்றார்கள். ஆண்டவரை போற்றுங்கள், அரசர்களே கேளுங்கள், இளவரசர்களே செவி கொடுங்கள். நான் ஆண்டவருக்கு பண் இசைப்பேன், இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் புகழ் பாடுவேன். ஆண்டவரே, நீர் சேயீரிலிருந்து வெளிவந்தபோது, நீர் ஏதோமின் வயல்வெளியை கடந்தபோது நிலம் நடுங்கியது, வானம் பொழிந்தது, கார்மேகம் நீரை சொரிந்தது. ஆண்டவரின் முன்னிலையில் மலைகள் நடுங்கின. சீனாய் மலையே, நீயும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் முன் நடுங்கினாய். ஆனாத்தின் மகன் சம்காரின் நாள்களிலும் யாவேலின் நாள்களிலும் நெடுஞ்சாலைகள் நடமாட்டமின்றி கிடந்தன. பயணிகள் சுற்றுப்பாதைகளில் சென்றார்கள். தெபோரா, நீ எழும்பும் வரை, இஸ்ரேலின் தாயாக தோன்றும் வரை இஸ்ரேலின் சிற்றூர்கள் வாழ்விழந்து கிடந்தன. வேற்று தெய்வங்கள் தேர்ந்து கொள்ளப்பட்டதும் வாயில்களில் போர் வந்துட்டது. இஸ்ரேலின் நாற்பதாயிரம் பேர்களும் எவரிடமும் கேடயமோ ஈட்டியோ இருந்தது. என் இதயம் இஸ்ரேலின் படைத்தலைவர்களில் பெருமிதம் கொள்கிறது. மக்கள் நடுவில் தங்களை மனமுவந்து அளித்தவர்கள் இவர்களே. ஆண்டவரை போற்றுங்கள். வெண்கழுதைகள் மீது விரைந்து செல்வோரே, விலைமிகு கம்பளத்தில் வீற்றிருப்போரே, பாதையில் பயணம் செய்வோரே, பாடி மகிழுங்கள். நீர்நிலைகளில் அருகிலிருந்து எழும் பாடகர் குரல் அங்கே ஆண்டவரின் வெற்றியை பாடுகின்றது. இஸ்ரேல் உழவர்களின் வெற்றியை முழங்குகின்றது. அப்பொழுது ஆண்டவரின் மக்கள் நகர வாயில்களுக்கு இறங்கிச் சென்றார்கள். எழுந்திடு தெபோரா, எழுந்திடு, பாடல் ஒன்று பாடு. எழுந்திடு பாராக்கு, அபினோவாம் புதல்வா, உன் கைகளை இழுத்துச் சென்றிடு. அப்பொழுது எஞ்சிய உயர்குடியினர் பீடு நடை போட்டனர். வலியோரை எதிர்த்து நிற்க ஆண்டவரின் மக்கள் என்னிடம் இறங்கி வந்தார்கள். எப்ராயிமிலிருந்து அதன் மக்கள் அமலேக்கிற்கு போனார்கள். பென்யமின், உன் பின்னால் உன் மக்களும் மாக்கிரியிலிருந்து தலைவர்களும் செபுலோனிலிருந்து தலைவர்களும் புறப்பட்டு சென்றார்கள். இசக்காரின் இளவரசர்கள் தெபோராவுடன் சென்றார்கள். இசக்காரின் மக்கள் பாராக்குடன் சென்றார்கள். அவர்கள் கால்நடையாக பள்ளத்தாக்கிற்கு விரைந்தார்கள். ரூபனின் பிரிவுகளிடையே விளைந்தது மாபெரும் இதய சோதனையே. மந்தைகளின் இரைச்சலை கேட்கவோ தொழுவங்களிடையே நீ நின்று விட்டாய். ரூபனின் பிரிவுகளிடையே விளைந்தது மாபெரும் இதய சோதனையே. கிலாயத்து யோர்தானுக்கு அப்பால் தங்கியது தான், நீ ஏன் கப்பல்களில் தங்கிவிட்டாய்? ஆசேர் கடற்கரை பகுதியில் தங்கி அதன் துறைமுகத்தில் குடியிருந்தான். செபுலோன் மக்களோ தங்கள் உயிரை பணயம் வைத்தார்கள். உயர்நிலத்து நப்தலியும் அவ்வாறே மன்னர்கள் வந்து தாக்கினார்கள். கானானிய மன்னர்கள் தானாக்கில் மெகிதோ நீர்நிலைகள் அருகே போரிட்டார்கள். கொள்ளை பொருட்களாக வெள்ளி எதையும் எடுக்கவில்லை. வானிலிருந்து விண்மீன்கள் போரிட்டன. தங்கள் பாதையிலிருந்து சீசராவுடன் சண்டையிட்டன. கீசோன் ஆறு அவர்களை அடித்துச் சென்றது. பெருக்கெடுத்து ஓடும் ஆறே கீசோன் ஆறு, என் உயிரே வலிமையுடன் பீடு நடைபோடு. குதிரைகளின் குளம்புகள் நிலத்தை அதிரச் செய்தன. குதிரைகள் பாய்ந்து ஓடின, வேகமாய் விரைந்து ஓடின. மேரோசை சபியுங்கள் என்கிறார் ஆண்டவரின் தூதர். அதில் வாழ்வோரை கடுமையாக சபியுங்கள். ஏனெனில் அவர்கள் ஆண்டவருக்கு உதவி செய்ய வரவில்லை. வலிமை மிக்கோருக்கு எதிராக ஆண்டவருக்கு உதவி செய்ய வரவில்லை. கேனியரான எபேரின் மனைவி யாவேலே, நீ பெண்களுள் ஆசி பெற்றவள். கூடாரம் வாழ் பெண்களுள் நீ ஆசி பெற்றவள். அவன் கேட்டதோ தண்ணீர், இவள் கொடுத்ததோ பால். அவள் உயர்தர கிண்ணத்தில் தயிர் கொண்டு வந்தாள். அவள் தன் கையை முளைக்குச்சியில் வைத்தாள். அவள் வலக்கை தொழிலாளர் சுத்தியலை பிடித்தது. சீசராவின் தலையில் அடித்தாள், சிதைத்தாள். அவன் நெற்றி பொட்டினை நொறுக்கினாள், துளைத்தாள். அவன் சரிந்தான், விழுந்தான். அவள் காலடியில் உயிரற்று கிடந்தான். அவள் காலடியில் அவன் சரிந்தான், விழுந்தான். அவன் விழுந்த இடத்திலேயே இறந்து கிடந்தான். சீசராவின் தாய் சாளரம் வழியாக எட்டி பார்த்தாள். சாளரத்தில் சாய்ந்து கொண்டு அவள் கத்தினாள். அவன் தேர் வர ஏன் இந்த தாமதம்? அவன் தேர்க்குதிரைகளின் குளம்பொலி ஏன் இன்னும் கேட்கவில்லை? அவனுடைய அறிவாய்ந்த பணிப்பெண்கள் அவளுக்கு விடை கூறுகின்றார்கள். அவளது கேள்விக்கு அவளே விடை கூறுகின்றாள். அவர்கள் கொள்ளை பொருட்களை கண்டுபிடித்து பங்கிடுகிறார்களோ? ஆளுக்கு ஓரிரண்டு பெண்கள் சீசராவுக்கு கொள்ளை பொருட்களில் வண்ண ஆடைகள், என் தோளுக்கு கொள்ளையடித்த வண்ண ஆடைகள், இரண்டு பூப்பின்னல் ஆடைகள். ஆண்டவரே, இவ்வாறு உம் எதிரிகள் அழியட்டும். உன்மீது அன்பு கூறுவோர் பொலிவுடன் கதிரவன் போல் வாழட்டும். பின்னர் நாற்பது ஆண்டுகள் நாட்டில் அமைதி நிலவிற்று.